பறக்கும் திசையேது அந்த பறவை அறியாது, உறவும் புரியாது, அது உனக்கும் தெரியாது. நித்தோ நித்தோ நினப்பு நெஞ்சு குழி காயும், மாடு ரெண்டு பாத ரெண்டு வண்டி எங்க சேரும். காலம் வரும் வேளையில காத்திருப்பேன் பெண்மையில, சேதி வரும் உண்மையில தேதி சொல்வேன் கண்ணால.
கண்ணாடிதான் என் உண்மையான நண்பன். ஏனென்றால் அவன் முன்னால் நான் அழும்போது அவன் சிரிப்பதில்லை.
தங்கவயலில் புகழ்பெற்ற பாடகர், பிரபல திரைப்பட பின்னணி பாடகருடன் பாடி பட்டையை கிளப்பியவர். உதாரணம், LR Eswari அம்மாவுடன் ஜோடி சேர்ந்து அவர் பாடிய பாடல்கள். தனக்கென்று ஒரு தனித்துவமான பாடல்களின் மூலம் தங்கவயல் TMS என்று பெயர் பெற்றவர். தங்கவயல் மட்டுமல்ல, தமிழர் வாழ் அனைத்து மாநிலங்களுக்கு சென்று இசை கச்சேரியின் மூலம் எண்ணிலடங்கா தத்துவ பாடல்களை பாடியவர். அது மட்டுமல்ல, தங்கவயலில் உள்ள அனைத்து பகுதிகளிலும் மரித்தோருக்கு நடக்கும் நினைவேந்தல் நிகழ்ச்சிகளில் அவரவர் குடும்பங்களுக்கேற்ப ஆறுதல் பாடல் பாடி அழுது காயப்பட்ட உள்ளங்களுக்கு மயிலிறகாய் ஆறுதல் அவை பாடல் பாடியவர். ஆயிரம் ஆயிரம் பாடல்கள் பாடிய குரல் இன்று காற்றோடு காற்றாக கரைந்து போனது. அதாவது தங்கவயல் புகழ் TMS சந்திரனின் நினைவேந்தல் நிகழ்ச்சி ஆண்டர்சன்பேட்டை சன்மேரிஸ் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் தங்கவயல் மூத்த பத்திரிகையாளரான திரு சிவராஜ் அவர்கள் கலந்து கொண்டு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்.
வணக்கம். புத்தாண்டு அன்று தங்கவயல் TMS சந்திரன் அவர்கள் மறைந்ததை கேட்டு மிகவும் அதிர்ச்சி அடைந்தோம். இந்த அதிர்ச்சியில் ஒரு மாதம் கழித்து 1 பிப்ரவரி அன்று அவருக்கு படத்திறப்பு நிகழ்ச்சி இங்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது. அவருக்கு அஞ்சலி செலுத்த வந்துள்ளோம். சந்திரன் சார் மறைந்தாலும், மண்ணை விட்டு மறைந்தாலும் நம் மனதை விட்டு மறையப் போவதில்லை என்று என்னுடைய ஆழ்ந்த அஞ்சலியை செலுத்துகிறேன். சந்திரன் சாரை சொல்லணும்னு சொன்னாக்கா தங்கவயல் டிஎம்எஸ் என்று பெயர் பெற்றார். அவர் மறக்க முடியாத நிகழ்ச்சி என்னன்னாக்கா, துள்ளல் இசை பாடகி எல்லாரும் ஈஸ்வரி அவருடன் டிக்கெட் ப்ரோக்ராம் ஸ்கேட்டிங் ஹாலில் நடைபெற்றது. அவருடன் சேர்ந்து பாடிய நம் தங்கவயல் மண்ணு பிறந்த சந்திரன் சார் அவர் பாடி இந்த அளவுக்கு புகழ் பெற்றார். அது மறக்க இயலாது. அதோடு டிஎம்எஸ் ஐயாவே அவரை பாராட்டி நல்லா பாடுறப்பா இன்னும் பாராட்டி அவருக்கு வாழ்த்து தெரிவித்தார். பல நிகழ்ச்சிகளில் அவர் பாடி, அவர் பாடாத நிகழ்ச்சிகளே இல்லை. இந்த 40 வருஷத்தில் கலைவாண இசை துறையில் ஜான் அவர் என்னை பேட்டி கண்ட போது அவர் சொன்னார், நான் என்னுடைய இசைத்துறையில் இதில் 74 பேர் காலமாயிட்டாங்க, 75வதாக சந்திரன் காலமாயிட்டார், அதற்காக அவருக்கு அஞ்சலி செலுத்த கல்லறைக்கு வந்து உள்ளேன் என்று சொன்னார். இது மெய் சிலிர்க்க வைத்தது. அப்படிப்பட்ட நம்ம சந்திரன் சார் வந்து இந்த 25/1 ஜனவரி 1 அன்னைக்கு காலமாக்கியதை நினைத்து இந்த தங்கவயல் முழுதும் அவருடைய இசைத்துறையில் ஆர்வம் உள்ளவர்கள், பற்று உள்ளவர்கள் அனைவருமே பெரிய இழப்பாகும். குறிப்பாக அவருடைய குடும்பத்திற்கு பெரிய இழப்பாகும். நான் பேட்டி கண்ட போதே அவர் ஒன்று சொன்னார், ஐயா என்னுடைய பாடகர் தெய்வ பாடகர் டிஎம்எஸ் அவர்களை நான் அவருக்காக நீங்கள் பிறந்த தினமும் நினைவு நாள் நிகழ்ச்சி நடத்தின்னு வரீங்களே, இதை மெய்சிலிருக்க வைக்கிறது ஐயா என்று கூறி அவர் என்னை பாராட்டினார். அதோடு கடைசியாக அவருக்கு ஒரு இசை நிகழ்ச்சி என்னுடைய குடும்பத்தில் கடந்த ஆண்டு மார்ச்சில் என்னுடைய மூத்த சகோதரி காலமாயிட்டாங்க. அதற்காக நான் ஒன்றே ஒன்று அந்த இசைக்குழுக்கு சொன்னேன், சந்திரன் சார் வந்தாக்கா இசை நிகழ்ச்சி நடத்தலாம் என்று சொன்னேன். அவர் பாடி என் குடும்பத்தையே கண் கலங்க வைத்தார். இதை என் வாழ்நாள் போதும் மறக்க முடியாது. சந்திரன் சார் இன்னொன்று சொல்கிறேன், சந்திரன் சார் இந்த மண்ணை விட்டு மறைந்தாலும் இந்த நம் மனதை விட்டு மறக்க இயலாது என்று ஒய் சந்திரன் சார் வந்து தங்கவயல் முழுதும் பல இரங்கல் நிகழ்ச்சிகளை பாடி பல குடும்பங்களுக்கு ஆறுதல் கூறி வந்தார். இன்னொன்று நினைவூட்டுகிற, பிஎம்எல் தொழிலாளர்கள் பைலட்ஸில் அங்கே உண்ணாவிரத போராட்டத்தில் நடத்தி கொண்டிருக்கும் போது அவர் வந்து ஒரு பாடல் பாடி அனைவரையும் கவர்ந்து விட்டார். அனைவருக்கும் ஒரு பெரிய ஆறுதலாக அமைந்தது. இதுவும் மறக்க இயலாது. இந்த பல இரங்கல் கூட்டத்தில் பாடிய சந்திரன் சாரு இன்னைக்கு அவர்களுடைய இரங்கல் கூட்டத்துக்கு வந்து கலந்தது நிகழ்ச்சி. அவருடைய பாட்டையெல்லாம் பாடுறாங்க. இதை கேட்டு கண் கலங்க வைக்கிறது. வாழ்க சந்திரன் சார் புகழ், வாழ்க வாழ்க என வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஏமாந்த தமிழ் ஆபீசர்கள் திருந்தும் வரை நீ போராடு, திருந்தும் வரை நீ ஆபீசர்கள் திருந்தும் வரை நீ போராடு, ஒன்றுபடு நீ போராடு. கேஷுவல் தொழிலாளர் தோழர்களே, உனக்காக வாழ்ந்தது கொஞ்சம், எங்கிருந்தோ வந்து நம்மை ஆட்டி படைக்கும் ஆபீசர்களை நீ வாழ வைத்தது நிறைய நிறைவே மிஞ்சும். நம் மனைவி பிள்ளைகள் ஒருவேளை உணவுக்காக உழைத்தோம், வாகி எங்கிறோம் காலம் எல்லாம் இங்கே. நீதி நேர்மை இல்லாமல் நம் மீது இரக்கம் காட்டாமல், நீதி நேர்மை இல்லாமல் நம் மீது இரக்கமும் காட்டாமல் கொடூரமான ஆபீசர்கள் கொடுத்து வாழுகிறான் நம் வேர்வை துளியில். பல கொடுமையான ஆபீசர்கள் கொடுத்து வாழலாம் நம் வேர்வை துளியிலே எங்கே ஏங்க வைக்கிறான் சதிகள். புறப்படு தொழிலாளி தோழனே, ஒன்றுபடு.